Tamil cinema ல 90ஸ்ல கொடிகட்டி பறந்த நடிகை தான் கஸ்தூரி. இப்போ மார்க்கெட் இல்லாததால ஒரு சில படங்களில் துணை வேடங்களில் அப்பப்போ தலை காட்டுறாங்க. மேலும் நிறைய விவாத நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறாங்க. இவங்க திருமணமான பிறகு அமெரிக்காவில் செட்டில் ஆனாங்க. இவங்களுக்கு ஒரு மகளும் இருக்காங்க. ஒரு பேட்டியில் கஸ்தூரி சொல்லும்போது, நடிகைகள் சில நேரம் யோசிக்காம பேசுகிறாங்க, அதிக சம்பளம் கேட்குறாங்க, சரியான முடிவுகளை எடுக்க தெரியாம பட வாய்ப்புகளை இழக்கிறாங்க. நான் ஹீரோயினாக நடித்த போது ஒரு சிலர் அவங்க எதிர்பார்த்த மாதிரி நான் நடக்கலைன்னு சில படங்கள்ல இருந்து என்னை நீக்கியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு ஹீரோவால் அது எனக்கு நடந்தது. இப்போ அந்த நடிகர் ஒரு அரசியல்வாதியாக இருக்கார். அவருக்கு நிறைய ஈகோ. அவரோட நடிப்பு திறமையை நான் மதிக்கிறேன். அவர் படத்தில் நான் நடிச்சிட்டு இருக்கும்போது என்னை சீண்டிக்கிட்டே இருப்பார். மேலும் அவருக்கு நான் நோ சொன்னதால் 2 படங்கள்ல இருந்து என்னை வெளியேற்றினார். இப்போ எல்லாம் நடிகைகளை பட வாய்ப்புக்காக அட்ஜஸ்ட் செய்ய சொல்கிறதா நிறைய செய்திகள் வெளியாகுது. ஆனால் அதில் உண்மையும் இருக்குது. இது காலம் காலமாக நடந்துட்டு தான் வருதுன்னு சொல்கிறாங்க கஸ்தூரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.